எழுக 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 எழுகவே, எழுக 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 எழுகவே, எழுக எழுக தமிழகம், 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 எழுக எழுக தமிழகம். இழந்தனம் மண்ணை மீட்க எழுக எழுக தமிழகம், இருப்பதை காக்கவும் இழந்ததை மீட்கவும் எழுக தமிழகம். இழந்தனம் மண்ணை மீட்க எழுக தமிழகம், இருப்பதை காக்கவும் இழந்ததை மீட்கவும் எழுக தமிழகம். எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
இந்தியாவில் நாம் இழந்த எல்லைகள் எத்தனை எத்தனை, இன்னும் கூட தொடருகின்ற தொல்லைகள் எத்தனை எத்தனை. இந்தியாவில் நாம் இழந்த எல்லைகள் எத்தனை எத்தனை, இன்னும் கூட தொடருகின்ற தொல்லைகள் எத்தனை எத்தனை. எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம். எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
பொற்புடை வெங்கடமும் பற்பல ஊர்களும் ஆந்திர நாட்டிடம் இழந்தோம். தமிழர்கள் திருத்திய பொன்வயல் கோளார் செழித்த நிலம் பல இழந்தோம், கன்னட நாட்டிடம் இழந்தோம். பொற்புடை வெங்கடமும் பற்பல ஊர்களும் ஆந்திர நாட்டிடம் இழந்தோம். தமிழர்கள் திருத்திய பொன்வயல் கோளார் செழித்த நிலம் பல இழந்தோம், கன்னட நாட்டிடம் இழந்தோம். எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
மூணார் இழந்தோம் கானகமடியில் முல்லையும் பேரியும் கொஞ்சி மகிழும். தேக்கடி இழந்தோம் தேவிகுளம் இழந்தோம் நீர்மேடும் நாம் இழந்தோம், கேரள நாட்டிடம் இழந்தோம். மூணார் இழந்தோம் கானகமடியில் முல்லையும் பேரியும் கொஞ்சி மகிழும்.
தேக்கடி இழந்தோம், தேவிகுளம் இழந்தோம், பீர்மேடும் நாம் இழந்தோம், கேரள நாட்டிடம் இழந்தோம். எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
நெய்யாற்றின் கரை இழந்தோம், நெடுமங்காடிழந்தோம், செங்கோட்டை வனத்தையும் இழந்தோம், மலைகளில் சுரக்கும் அருவிகள் இழந்தோம், ஆறுகள் இழந்தோம், இயற்கையின் கொடைகள் எத்தனையோ இழந்தோம், கேரள நாட்டிடம் இழந்தோம். நெய்யாற்றின் கரை இழந்தோம், நெடுமங்காடிழந்தோம், செங்கோட்டை வனத்தையும் இழந்தோம், மலைகளில் சுரக்கும் அருவிகள் இழந்தோம், ஆறுகள் இழந்தோம், இயற்கையின் கொடைகள் எத்தனையோ இழந்தோம், கேரள நாட்டிடம் இழந்தோம். எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
இழந்தவை போக எஞ்சிய மண்ணை மீட்டது வரலாறு, மீட்டது வரலாறு. இழந்தவை போக எஞ்சிய மண்ணை மீட்டது வரலாறு, மீட்டது வரலாறு. மாசல் நேசமணியின் நேரிய தலைமையில் குமரியை மீட்டோம், தென் குமரியை மீட்டோம். மங்களங்கிழாரின் அறப்போராலே தணிகையை மீட்டோம், தணிகையை மீட்டோம். மாசல் நேசமணியின் நேரிய தலைமையில் குமரியை மீட்டோம், தென் குமரியை மீட்டோம். மங்களங்கிழாரின் அறப்போராலே தணிகையை மீட்டோம், திரு தணிகையை மீட்டோம். எல்லை போரில் தன்னை தந்த மாப்போசியாலே விழித்தெழுந்து உணர்வு கொண்டு தமிழ் நிலங்காத்தோம். எல்லை போரில் தன்னை தந்த மாப்போசியாலே விழித்தெழுந்து உணர்வு கொண்டு தமிழ் நிலங்காத்தோம். எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
இந்திய அரசின் சூழ்ச்சியினாலே தீவை இழந்தோம், தமிழ் தீவை இழந்தோம், கச்ச தீவை இழந்தோம், கொடும் சிங்களத்திடம் நமது தீவை இழந்தோம்.
இந்திய அரசின் சூழ்ச்சியினாலே தீவை இழந்தோம், தமிழ் தீவை இழந்தோம், கச்ச தீவை இழந்தோம், கொடும் சிங்களத்திடம் கச்ச தீவை இழந்தோம். எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம்.
தமிழக மீனவர்களின் உரிமை இழந்தோம், அவர்தம் உயிரும் இழந்தோம், கேட்கவும் ஒரு நாதியின்றி செத்து மிதந்தோம், கடலில் செத்து மிதந்தோம். தமிழக மீனவர்களின் உரிமை இழந்தோம், அவர்தம் உயிரும் இழந்தோம், கேட்கவும் ஒரு நாதியின்றி செத்து மிதந்தோம், கடலில் செத்து மிதந்தோம். எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம், எழுக எழுக தமிழகம். இனி ஏனும் விழித்துக் கொண்டு மீட்டு முடிப்போம், இழந்த நிலம் அத்தனையும் மீட்டு எடுப்போம். இனி ஏனும் விழித்துக் கொண்டு மீட்டு முடிப்போம், இழந்த நிலம் அத்தனையும் மீட்டு முடிப்போம். இருப்பதையும் அப்படியே காத்து முடிப்போம், தாயகத்தின் உரிமை மீட்கும் கடமை முடிப்போம், நம் பணியை முடிப்போம். இருப்பதையும் அப்படியே காத்து முடிப்போம், தாயகத்தின் உரிமை மீட்கும் கடமை முடிப்போம், நம் பணியை முடிப்போம். எழுக எழுக எழுகவே, எழுக எழுக எழுகவே, எழுக எழுக எழுகவே, எழுக எழுக எழுகவே. இழந்த நம் மண்ணை மீட்க எழுக எழுக தமிழகம், இழந்ததை காக்கவும் இருப்பதை காக்கவும் எழுக தமிழகம். இழந்த நம் மண்ணை மீட்க எழுக எழுக தமிழகம், இருப்பதை காக்கவும் இழந்ததை மீட்கவும் எழுக தமிழகம். எழுக எழுக தமிழகம், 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 எழுக எழுக தமிழகம்.